நிலைத்த தன்மை. தேவையான பொருட்கள்: டம்ளர், நாணயங்கள், காகித அட்டை. நான் இந்த டம்ளரின் மீது காகித அட்டையை வைத்து அதன் மேல் இந்த நாணயத்தை வைக்கிறேன். இனி இந்த காகித அட்டையை வேகமாக தட்டுகிறேன். ஆமா, காகித அட்டை வெளியே போய்விட்டது, காசு உள்ளே விழுந்து விட்டது. சரி, இப்ப நீ செஞ்சு பார். கவனம், அட்டையை நேர்கோட்டில் தட்ட வேண்டும். அடடா, மறுபடியும் செய். இல்லை, ஒரு கோணத்திலே இருந்து அடிக்கக்கூடாது. இரு, நான் உனக்கு செய்து காட்டுகிறேன். ஓ, ரொம்ப சுலபம். இங்கே நாம் நியூட்டனின் புவியீர்ப்பு விசையின் முதல் விதியை நிரூபித்து விட்டோம். காரணம், நாணயத்திற்கு எடை இருக்கிறது. அது அசையாத நிலையில் இருக்கிறது. நீங்கள் காகித அட்டையை வேகமாக தட்டும்போது நாணயம் அதன் எடையினால் கீழே விழுந்து விடுகிறது. அதிசய உண்மைகள். அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி தேசிய மெட்ரிக் நாளாக அனுசரிக்கப்படுகிறது.